நம்முடைய ஆத்மாவோடு கர்த்தர் செய்கிற உடன்படிக்கையாய் இருக்கிறது. நம்ம ஆவி, ஆத்துமா, சரீரம் மூன்றையும் கர்த்தர் சுத்திகரிப்பதற்காக இந்த உடன்படிக்கை பெட்டியில் உள்ள மூன்று பொருள்களையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாத்திராகமம் 25ஆம் அதிகாரம் முதல். ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஒவ்வொரு பணிமுட்டுகளை குறித்தும் தியானித்து வருகிறோம். உடன்படிக்கை பெட்டியில் உள்ள 10 கட்டளைகள் எழுதப்பட்ட 2 கற்பலகைகளை குறித்து இந்த செய்தியில் நாம் கவனிக்க இருக்கிறோம். இது நம்முடைய ஆத்தும சுத்திகரிப்பை குறித்து சொல்லுகிறது. மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திரு சரீரமாகிய திருவிருந்தை பங்கு பெறுவதன் மூலமாகவும் வேத வசனங்களை தியானிப்பதன் மூலமாகவும் நம்முடைய சரீரம் சுத்திகரிக்கப்பட்டு இவ்வுலக ஆசீர்வாதங்களை நாம் பெற்று வாழ்வோம்.
ஆரோனின் துளிர்த்த கோல் என்பது.
பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கப்படுவதும், அபிஷேகம் பெறுவதும், வரங்களை பெறுவதும், ஆவியின் கனிகளால் நாம் நிரப்பப்பட்டு இருப்பதும் நம்முடைய ஆவிக்குரிய பரிசுத்தத்தை குறிக்கிறது. இந்த பரிசுத்தத்தை அடையும் போது சரீரம் பரிசுத்தமாகி ஆவியும் பரிசுத்தமாகும் போது நித்திய ஜீவனில் கர்த்தருடைய சிங்காசனத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய நிலையில் நாம் இருக்கலாம். அடுத்தது நம்முடைய ஆத்தும சுத்திகரிப்பு. இது ஆத்தும சுத்திகரிப்புக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த 2 கற்பலகைகளும் குறிக்கிறது. நம்முடைய ஆத்துமா என்பது நாம் தான். அது நாம் நம்முடைய ஆத்துமா. ஆவி, கர்த்தருடைய ஆவி நமக்கு கொடுக்கப்படுகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் உலக சிருஷ்டிப்பில் முதலில் பார்க்கும்போது ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் மண்ணினால் கர்த்தர் மனிதனை உருவாக்கி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மண்ணினால் உருவாக்கப்பட்ட சரீரம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சுவாசமாய் இருக்கிறது. அவருடைய சுவாசத்தை நாம் பெற்று ஜீவாத்மாவானோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்க்கும்போது நம்முடைய ஆத்மா என்பதே நாம் நம்முடைய தனித்தன்மை வாய்ந்த நாமாக இருக்கிறோம். அப்படி இருக்க இந்த ஆத்மாவை நாமே சுத்திகரிக்க வேண்டும். கர்த்தர் பலன் தருவார், உதவி செய்வார். ஆனால் பொறுப்பு நம்முடையது. ஆவியை கர்த்தர் பரத்திலிருந்து பரிசுத்த ஆவியை தந்து, அபிஷேகம் தந்து, வரங்களை தந்து நம்மளை வழி நடத்துவார். சரீரத்திற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து நாம் பெறுகிற திருவிருந்தையும் அவருடைய வார்த்தைகளையும் நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் இந்த ஆத்துமாவை சுத்திகரிக்கிறதற்கு நாமே போராட வேண்டி இருக்கிறது. நம்முடைய ஆத்துமா என்பது நம்முடைய மனம். நாமே மனம் திரும்ப வேண்டும்.
10 கட்டளைகள் எழுதப்பட்ட கற்பலகைகள் எதை குறிக்கிறது என்றால், 2 கற்பலகைகளிலும் 10 கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. முதல் 4 கட்டளைகள் கர்த்தருக்கும் நமக்கும் இடையே உள்ள உறவு எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. மீதி இருக்கிற 6 கட்டளைகளும் ஒரு மனிதருக்கும் மற்ற மனிதர்களோடு நாம் எப்படி இருக்க வேண்டும், எப்படி பரிசுத்தமாய் வாழ்வது என்பதற்கு அடையாளமாக 6 கட்டளைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இந்த கட்டளைகளின்படி நம்முடைய ஆத்துமா, அதாவது நாம் நடந்து வாழ்ந்தால் மட்டுமே கர்த்தருடைய சிங்காசனத்தின் அருகில் நாம் சேர முடியும், மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்ல முடியும். அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருகில் சென்று நாம் வாழ முடியும். அதாவது உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களுக்கும் முதலிடம் என்று உண்டு. அந்த முதலிடத்தை நாம் சேர வேண்டும் என்றால் இந்த 3 காரியங்களையும் நாம் நிறைவேற்ற வேண்டும். நம் ஆவி பரிசுத்தம் அடைய வேண்டும், ஆத்மா பரிசுத்தம் அடைய வேண்டும், சரீரம் பரிசுத்தம் அடைய வேண்டும். இது மூன்றும் பிரகாரத்தின் நிலையிலேயே சுத்திகரிக்கப்படுகிறது என்றாலும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் செல்லும் போது அது மிக உயர்ந்த பரிசுத்தத்தை பெற வேண்டும். அதாவது பரிசுத்தத்தின் நிலைகள் உண்டு. இது மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் நுழைய வேண்டும் என்றால் அதற்கேற்ற பரிசுத்தம் இதை குறித்து தான் இப்பொழுது சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இந்த நிலையில் நாம் மகா பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இந்த 10 கட்டளைகளில் நாம் பார்க்கும்போது முதல் 4 கட்டளைகள் என்ன? முதல் கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நாம் முதல் கட்டளையாக நம் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய, நம்முடைய ஆத்துமாவில் நிரந்தரமாக நம் வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு கட்டளையாக இருக்கிறது. நாம் இந்த விஷயத்தில் குறைபாடு உள்ளவர்களாய் இருந்தால் மனம் திரும்பிவிட வேண்டும். மனம் திரும்பினால் கண்டிப்பாக நமக்கு மன்னிப்பு உண்டு. இந்த ஆத்மா பரிசுத்தம் அடையும். இந்த உலக வாழ்க்கையில் நாம் உயிரோடு இருக்கும் வரைக்கும் நமக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது மனம் திரும்புவதற்கு எல்லா காரியத்திலும். முதல் கட்டளை என்னவென்றால், உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவர் ஒருவரே தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டு அவரையே நாம் தொழுது கொள்ள வேண்டும். அவரை தவிர வேறு எந்த காரியத்தையும் நாம் தெய்வமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நம் வாழ்க்கையில் முதலிடமாக வைக்கக்கூடாது. அதாவது பணத்தின் மேல் ஆசைப்பட்டு பணம் தான் முக்கியம் என்று வாழக்கூடாது. முதலில் கர்த்தர், பின்புதான் மற்ற வாழ்க்கையெல்லாம். நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், நாம் பார்க்கிற வேலையாக இருக்கலாம், நம்முடைய சொத்து, நம்முடைய பேர், புகழ், பெருமை, இப்படி எந்தெந்த காரியங்கள் நம்மளுடைய பெயர் புகழ் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் தான் முதலிடம், மற்றதெல்லாம் பின்பாக வைக்க தெரிய வேண்டும். இப்படி வாழ்ந்தால் நாம் முதல் கட்டளையை நிறைவேற்றினவர்களாக நாம் இருப்போம். மூன்றாம் கட்டளை, உன் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக. கர்த்தருடைய நாமத்தை நம்முடைய சுயநலத்திற்காக, பணம் சம்பாதிப்பதற்காக, வேறு எந்த காரியத்திற்காகவும் பேர் புகழுக்காக நாம் பயன்படுத்தி விடக்கூடாது. கர்த்தருடைய நாமத்தை தேவையில்லாமல் பயன்படுத்தக்கூடாது. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைக்க வேண்டும். அப்படி என்றால் வாரத்தின் 7ஆம் நாள் ஓய்வு நாள், வெள்ளி இரவு 6 மணி முதல் சனிக்கிழமை இரவு 6 மணி வரை இருக்கிற அந்த நேரம்தான் ஓய்வு நாள். இதை மனதார நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால் திருச்சபைக்கு செல்வதும் ஆராதனையில் பங்கு பெறுவதும் எல்லா நாட்களிலும் பங்கு பெறலாம், அதில் தவறில்லை. ஆனால் ஓய்வு நாள் என்பது எது என்றால் நாம் வாரத்தின் 7ஆம் நாள் மாலை, வெள்ளி மாலை 6 மணி முதல் சனிக்கிழமை மாலை 6 மணி வரை என்பதை மனதார ஏற்றுக்கொண்டால் போதுமானது, விக்கிரகமாக்கக்கூடாது. இது நான்காம் கட்டளை. இப்படி கர்த்தருக்கும் நமக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிற இந்த கட்டளைகளை நாம் கடைபிடித்து நடக்கும்போது முதல் 4 கட்டளைகளை, ஒரு கற்பலகையில் இருக்கிற அந்த கட்டளைகளை நாம் கை கொண்டதாக இருக்கிறது. அடுத்தது ஐந்தாவது கட்டளை. இது சமுதாயத்தில் மற்ற மனிதர்களோடு நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து மற்ற கட்டளைகள் நமக்கு கூறுகிறது. உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்றால் நாம் கர்த்தருக்குள் நாம் எப்பொழுதும் நம் பெற்றோருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் முதல் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல கர்த்தருக்குள் நாம் பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை நாம் பெற்றோர்கள் சொல்வார்களானால் அதை நாம் கேட்க தேவையில்லை. மற்றபடி கர்த்தருடைய வழிகளில் நம்மை நடத்துகிற பெற்றோர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை அப்படியே கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கொடுக்கிற கட்டளை கண்டிப்பாக கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறதாக இருக்க வேண்டும். அப்படி இருக்குமானால் அவர்களுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கலாம். ஆனால் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளாதவர்களாக, கர்த்தருக்கு விரோதமானவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கொடுக்கிற மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். பெற்றோர்களை தவறாக இழிவாக பேசக்கூடாது, இழிவாக நினைக்கக்கூடாது, இழிவாக நடத்தக்கூடாது. அவர்களுக்குரிய கனத்தை நாம் கொடுத்து அவர்கள் எப்படி இருந்தாலும், நல்லவர்களோ கெட்டவர்களோ, அவர்களுக்குரிய கனத்தை கொடுத்து நாம் வாழ வேண்டும். இதை பழக வேண்டும். இது ஐந்தாவது கட்டளை. இதையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும். ஆறாவது கட்டளை, கொலை செய்யாதிருப்பாயாக. எந்த ஒரு மனித உயிரை கொலை செய்வதுதான் இங்கு கொலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
உயிர்களை கொன்று ஆடு கோழி இவைகளை கொன்று சாப்பிடுவது தவறல்ல. மனித உயிரை கொலை செய்வதே இந்த கொலை என்று சொல்லப்படுகிறது. எந்த ஒரு மனிதனையும் கொலை செய்யக்கூடாது. நம் வயிற்றில் வளர்கிற குழந்தையை கொல்லக்கூடாது. அது தவறல்ல என்று நினைக்கக்கூடாது. உயிர் உயிர்தான். சிறு குழந்தையாய் இருந்தாலும் சிசுவாய் இருந்தாலும் கருவாய் இருந்தாலும் ஒரு உயிர் உயிர்தான். அதனால் அதுவும் பாவமாகிறது. அதனால் அப்படிப்பட்ட காரியத்தை தாயின் கருவில் இருக்கிற குழந்தையை கொல்லக்கூடாது. எந்த சூழ்நிலையில் இருக்கிற மனிதனையும் உயிர் போகிற நிலையில் கொன்று விடுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அந்த நிலையிலும் எந்த நிலையில் இருந்தாலும் ஒரு உயிரை கொல்லக்கூடாது. கொலை செய்வது பாவமாய் இருக்கிறது. இதையும் நாம் கடைபிடிக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் நாம் கொலை செய்யக்கூடாது, மனித உயிரை கொல்லக்கூடாது. அதற்கு அடுத்தது திருடக்கூடாது. அடுத்தவர் பொருளை திருடக்கூடாது. பிறர் பொருளை அவர்களுக்கு தெரியாமல் எடுத்துக்கொள்வது, எடுத்து வைத்துக் கொள்வது, மறைத்துக் கொள்வது இது தவறாக இருக்கிறது. இதை நாம் செய்யக்கூடாது. கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கைகளையும் முதற்பலன் காணிக்கையையும் தசம பாகத்தையும் கொடுக்காமல் இருக்கக்கூடாது. அதுவும் திருடுதான். மல்கியா 3ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நாம் வஞ்சிக்க கூடாது. காணிக்கைகளிலும் தசம பாகங்களிலும் வஞ்சிக்காமல் உண்மையாய் நேர்மையாய் நாம் செலுத்த வேண்டும். அதே போல மற்ற மனிதர்களிடத்திலும் நாம் எதையும் அடுத்தவர் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட்டு ஏமாற்றி அவர்களுடைய பொருளை அபகரித்து கொள்ளக்கூடாது. அதுவும் பாவமாக இருக்கிறது. கண்டிப்பாக அதை செய்யக்கூடாது. திருடு எந்த விதத்திலும் ஏற்படக்கூடாது. பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நமக்குரிய பொருளை மட்டுமே நாம் அனுபவிக்க நினைக்க வேண்டும். அதுதான் பரிசுத்தமான வாழ்க்கை. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக. கணவன் மனைவி என்ற கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ வேண்டும். திருமணத்திற்கு முன்போ பின்போ எந்த சூழ்நிலையிலையும் இந்த கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ வேண்டும். அதை மீறி நடக்கிற எல்லா காரியங்களும் விபச்சார பாவமாக இருக்கிறது. அந்த பாவத்தை செய்யக்கூடாது. இந்த பாவத்தை செய்கிறவர்களும் எரிகிற நரகாக்கினைக்கு செல்வார்கள் என்று வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த விபச்சார பாவத்தை செய்யக்கூடாது. அதை புரிந்து கொண்டு கற்பு நெறி தவறாத வாழ்க்கை வாழ வேண்டும். இதுவும் ஒரு உடன்படிக்கையாக இருக்கிறது. இதை கடைபிடித்து நம் வாழ்க்கையில் வாழ வேண்டும். அதற்கு அடுத்தது பொய் சாட்சி சொல்லக்கூடாது. பிறருக்கு விரோதமாக எந்த காரியத்திலும் பொய் சாட்சி சொல்லக்கூடாது. ஒருவர் தவறு செய்யாதிருக்க அவர்கள் மேல் குற்றம் சுமத்துவதோ, ஒருவர் தவறு செய்திருக்க அதை மறைத்து வேறொருவர் மேல் பழி போடுவதோ, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. பொய் சாட்சி பிறருக்கு விரோதமாக எப்பொழுதும் சொல்லக்கூடாது. இந்த பாவத்தையும் செய்யக்கூடாது. இதை செய்தாலும் நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. இதையும் கடைபிடித்து வாழ வேண்டும் பரிசுத்தமாக. பிறனுடைய பிறருக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லவே கூடாது. அதற்கு அடுத்தது இச்சையாதிருப்பாயாக. இச்சை பாவம். அடுத்தவர் பொருள் மேல் நாம் ஆசைப்படுவது, ஆசை வேறு, இச்சை வேறு. ஆசை என்பது நமக்குரிய பொருள் மேல் நாம் விருப்பம் கொள்வது ஆசை. இச்சை என்பது நமக்கு உரிமை இல்லாதது, நமக்கு தகுதி இல்லாத பொருள் மேல் ஆசைப்படுவது. பிறருடைய மனைவியையாவது, பிறருடைய வீட்டையாவது, பிறருடைய கார், சொத்துகள் போன்ற பிறருக்கு உண்டான யாதொன்றை குறித்தும் நாம் ஆசைப்படக்கூடாது. நமக்கு உரிமை இல்லாத ஆசைதான் இச்சையாகிறது. நமக்கு தகுதி இல்லாத, நம் தகுதிக்கு மேற்பட்ட ஆசை இச்சையாகிறது. இப்படிப்பட்ட இச்சைக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அதனால் இச்சை கர்ப்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் மரணத்தை பிறப்பிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால் இச்சை என்பது கூடாது. அதை நாம் நம் இருதயத்தில், நாம் மனதில் பதித்து வைத்து எந்த சூழ்நிலையிலும் இச்சை இல்லாதபடிக்கு நம்மை காத்து கொள்ள வேண்டும். இந்த பரிசுத்தத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும். இப்படி இந்த 10 கட்டளைகளையும் நம் வாழ்க்கையில் கடைபிடித்து நாம் வாழ வேண்டும். அப்படி செய்யும் போது நாம் நம்முடைய ஆத்தும சுத்திகரிப்பை பெற்றுக்கொள்கிறோம். மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், ஆரோனின் துளிர்த்த கோல், 10 கட்டளைகள் அடங்கிய 2 கற்பலகைகள், இவைகள் உடன்படிக்கை பெட்டியில் இருக்கின்றன. இந்த காரியங்கள் மூன்றையும் நாம் நிறைவேற்றி கர்த்தரிட்ட இந்த விஷயங்களை எல்லாம் நாம் கடைபிடித்து வாழும்போது கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்கிறோம். இவைகளே கர்த்தர் நமக்கும் மனிதனுக்கும் கர்த்தருக்கும் உள்ள உடன்படிக்கை ஆகிறது. இந்த உடன்படிக்கையை நிறைவேற்றி பூரணமாய் முழுமையாய் நம் வாழ்நாளில் நிறைவேற்றி முடித்திருந்தோமானால் சிங்காசனத்தின் அருகில் சேர நாம் பாத்திரவான்களாக மாறுவோம். அப்படிப்பட்ட பரிசுத்தத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். இதை கர்த்தரின் துணை கொண்டே இந்த காரியங்களை நாம் செய்வோம். நம் தனிப்பட்ட நம்முடைய முயற்சியினாலும் நம்முடைய பலத்தினாலும் இவைகளை செய்ய முடியாது. மனதால் விரும்பி நாம் ஜெபித்து கேட்கும்போது இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அத்தனை கட்டளைகளையும் நம்மால் நிறைவேற்ற முடியும். இந்த பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கண்டிப்பாக நம்மால் செய்யக்கூடிய ஒரு காரியமே. நாம் மனதார விரும்பி நாம் அதற்கு முயற்சி செய்யும் போது தேவனிடத்திலிருந்து, பரலோகத்திலிருந்து நமக்கு பலன் கொடுக்கப்படும். அந்த பலனை பெற்றுக்கொண்டு நாம் கடைபிடித்து வாழ்ந்து விடலாம். பரிசுத்தமாய் வாழ்வது கண்டிப்பாக முடியக்கூடிய காரியமே. கண்டிப்பாக எல்லா மனிதராலும் செய்யக்கூடிய காரியமே. கர்த்தரிடத்தில் கேட்டு பெறும்போது பலனற்ற நமக்கும் பலன் கொடுக்கப்படுகிறது. கர்த்தருடைய வல்லமை எவருக்கும் பலன் கொடுக்க வல்லமை உடையது. அவருடைய வல்லமையை நாம் நம்புவோம். அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவரிடத்தில் கேட்டு பெற்றுக்கொண்டு பரிசுத்த வாழ்வை கடைபிடித்து வாழ்வோம். தனிப்பட்ட நம்முடைய பலத்தினால் முடியாவிட்டாலும் ஜெபித்து கேட்கும்போது பரலோகத்திலிருந்து பலன் கிடைக்கும். அதனால் நம்மால் பரிசுத்தமாய் வாழ முடியும். இப்படிதான் இவ்வுலக பரிசுத்தவான்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை புரிந்து கொண்டு அப்படியே கீழ்ப்படிந்து நடப்போம். இதன் தொடர்ச்சியாக உடன்படிக்கை பெட்டியை குறித்தான அடுத்த செய்தியை நாளைய செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.